லைக்கா நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் நடிகர் விஷால் வட்டியுடன் பணத்தை திரும்பச் செலுத்த ஹைகோர்ட் உத்தரவு. லைக்கா நிறுவனம் தொடர்ந்த வழக்கில் நடிகர் விஷால் வட்டியுடன் பணத்தை திரும்ப செலுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விஷால் தனது விஷால் பிலிம் ஃபேக்டரி பட தயாரிப்பு நிறுவனத்திற்காக சினிமா பைனான்சியரான அன்புச்செழியனிடம் ரூபாய் இருபத்தி ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சம் கடன் பெற்றிருந்தார். இந்த கடன் தொகையை அவருக்காக லைக்கா நிறுவனம் ஏற்றுக்கொண்டு செலுத்தியது. இதையொட்டி நடிகர் விஷாலும் லைக்கா நிறுவனமும் ஒப்பந்தம் செய்து கொண்டனர். அதாவது கடன் தொகை முழுவதையும் திருப்பிச் செலுத்தும் வரை விஷால் பட நிறுவனம் தயாரிக்கும் அனைத்து படங்களின் உரிமைகளும் லைக்கா நிறுவனத்துக்கு வழங்க வேண்டும் என ஒப்பந்தம் செய்யப்பட்டது. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை மீறி வீரமே வாகை சூடும் என்ற படத்தை தன்னிச்சையாக வெளியிடுவதாக கூறி விஷாலின் பட நிறுவனத்துக்கு எதிராக லைக்கா சார்பில் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் சென்னை ஹைகோர்ட் நேற்று அதிரடி உத்தரவினை பிறப்பித்தது. அதன்படி லைக்கா நிறுவனத்திற்கு ரூபாய் இருபத்தி ஒரு கோடியை வட்டியுடன் விஷால் செலுத்த வேண்டும் என்று சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்கிறது. அதாவது இருபத்தி ஒரு கோடி ரூபாயை முப்பது சதவீத வட்டியுடன் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தது. சூப்பர் குட் பிலிம்ஸ் நிறுவன தயாரிப்பில் மகுடம் என்ற படத்தில் நடிக்கிறார் என பட தயாரிப்புக்காக வாங்கிய கடனை திரும்ப செலுத்த நடிகர் விஷாலுக்கு உத்தரவிடக் கோரி லைக்கா நிறுவனம் வழக்கு தொடர்ந்தது. ஆனால் அந்த ஒப்பந்தத்தை மீறி வீரமே வாகை சூடும் என்ற படத்தை தன்னிச்சையாக வெளியிடுவதாக கூறி விஷாலின் பட நிறுவனத்திற்கு எதிராக லைக்கா சார்பில் ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் மகுடம் படத்துக்காக பெறும் தொகையை நடிகர் விஷால் டெபாசிட் செய்ய வேண்டும் என லைக்கா நிறுவனம் மனுவில் கூறப்பட்டிருந்தது.